எனக்கு முன்னால் இங்கே மிக சிறப்போடு சிறப்புரையாற்றிய மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் நயினார் முகமது அவர்களை, எனக்கு பின்னால் உங்கள் மத்தியில் எழுச்சியுரையாற்ற வருகின்றிருக்கக்கூடிய பல ஆண்டுகளாக கூடங்குளம் அணு உலைக்கு எதிராகவும் பாதிக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கும் மக்களால் அன்போடு சமூக ஆர்வலர் என்று அழைத்து இன்று பச்சை தமிழகத்தினுடைய நிறுவன தலைவரும் மதிப்புக்குரிய தோழர் சுப உதயகுமார் அவர்களை, இறுதியாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் பேர் இயக்கம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஹைதர் அலி அவர்களை, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய நகரத்துடைய தொண்டரணி செயலாளர் சதாம் ஹுசேன் அவர்களை, இங்கே சிறப்பு விருந்தினராக இங்கே வருகின்றிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய துணை நிர்வாகத்தினரை, அணி நிர்வாகத்தினரை, இன்னும் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய மருத்துவ சேவையினுடைய மாநில துணை செயலாளர் யாக்கூப் அவர்களை, இன்னும் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய பெரியோர்களே, உங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரியவர்களே, பிப்ரவரி 11ஆம் நாள் பொள்ளாச்சியிலே நகர காவல் நிலையத்திலே ஒரு மனு அளிக்கப்படுகிறது. அந்த மனு ஏன் அளிக்கப்படுகிறது என்று சொன்னால், ஒரு சகோதரி தன்னுடைய சகோதரனோடு அண்ணனோடு வந்து அங்கே ஒரு மனு அளிக்கப்படுகிறது. அந்த மனுவிலே அந்த பெண்மணி சொல்லுகிறாள், இந்தந்த நபர்களெல்லாம் என்னை பலவந்தப்படுத்தி என்னை பலாத்காரம் செய்ய முயற்சித்தார்கள். நான் அந்த காரிலே ஏறிய போது எனது காதலன் மட்டுமே அந்த காரிலே இருந்தான். அவனோடு நான் சென்று கொண்டிருந்த போது 3 நபர்கள் அந்த காரிலே ஏறினார்கள். அந்த 3 நபர்களும் என்னிடம் சிலுமிசம் செய்தார்கள், என்னிடம் மிக அருகருப்பாக நடந்து கொண்டார்கள். அதற்கு என் காதலன் உடந்தையாக இருந்தான். நான் அந்த காரில் இருக்கும்போது ஓங்கி சத்தமிட்டேன். அந்த சத்தத்தின் காரணமாக சாலையிலே ஒரு ஓரத்திலே என்னை அவர்கள் இறக்கிவிட்டு என் சங்கிலியை, தங்க சங்கிலியை பறித்து விட்டு இறக்கி சென்று விட்டார்கள் என்று அந்த மனுவிலே தெரியப்பட்டிருக்கிறார். நம்ம காவல்துறை, எடப்பாடியுடைய காவல்துறை என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்ட அந்த பெண்மணி, அந்த பெண்மணியுடைய பெயரு, அவன் அந்த பெண்மணியோடு வந்த அவனுடைய சகோதரனுடைய பேரை 2 நாட்கள் எஃப்ஐஆர் போடாமல் சம்பந்தப்பட்டவர்கள், ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், செல்வாக்கு நிறைந்தவர்கள், அவர்கள் மிகப்பெரிய மக்கள் சக்தி உள்ளவர்கள் என்று நினைத்து அதே நபருக்கு காவல்துறை மூலமாக செய்தி போகிறது. உங்கள் பிள்ளைமார்களுடைய பெயரிலே இங்கே மனு வந்திருக்கிறது, கம்ப்ளைண்ட் புகார் மனு வந்திருக்கிறது, நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று காவல்துறையில இருந்து தகவல் போகுதுங்க. உடனே என்ன பண்றேன்னா, அங்க பொள்ளாச்சியில 34வது வார்டுடைய அம்மா பேரவையினுடைய செயலாளர் பா நாகராஜ், பார் நாகராஜ், அவன் வந்து அங்க ஒரு பார் நடத்திட்டு இருக்கிறான். அவன் தன்னுடைய தோழர்களை அழைத்துக் கொண்டு அந்த பெண்மனுடைய சகோதரன் தான் நடு ரோட்ல நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான். இந்த அடி விழுந்ததுக்கு அப்புறம் தான் ஏறத்தாழ 2013 இருந்து இன்னைக்கு 2019 7 ஆண்டுகளாக நடைபெற்ற பாலியல் பலாத்கார நிகழ்ச்சிகள் எல்லாம் வெளியே வருகிறது. இந்த பையனை அடிச்ச உடனே அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி முற்றுகை பண்றான். அங்க ஒரு மறியல் போராட்டம் நடக்குது. காவல்துறை அப்பதான் கவனம் எடுக்கிறா. ஒரு 7 பேரை புடிச்சிட்டு வர்றான். 7 பேரு, சபரிராஜன், ரிஸ்வந்த், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், பாபு, இவர்களை எல்லாம் கூட்டு வர்றான். கூட்டிட்டு வந்தாச்சுன்னா பிப்ரவரி 27 வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அன்னைக்கு இரவே அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அப்ப இந்த எல்லா செய்திகளை இந்த 7 பேரும் பிடிக்கப்பட்டவர்கிட்ட அந்த செல்போன் எல்லாம் வாங்கப்படுது. அந்த செல்போன்கள்ல வீடியோ கவரேஜ். எப்படிப்பட்ட வீடியோ கவரேஜ்? நம்ம எஸ்பி பாண்டியராஜன் சொல்றாரு, 4 4 வீடியோ கவரேஜ் தான் இருக்குது. ஆனா காவல்துறையில அதிகாரி இன்னொரு சொல்வாரு, 60 வீடியோ இருக்குதுங்க. காவல்துறை 7 செல்லையும் சேர்ந்து 60 வீடியோ இருக்குது. இப்ப எதை நம்புறாரு? பத்திரிகையில செய்தி வருது, 1500 வீடியோ கவரேஜ் இருக்குது. என்ன வீடியோ கவரேஜ்? கல்லூரி பெண்களை, வேலைக்கு செல்லும் தாய்மார்களை கவனிக்க வேண்டிய விஷயம் தான். கல்லூரி பெண்கள், வேலைக்கு செல்லும் தாய்மார்களை அழைத்து சென்று காதல் வசப்படுத்தி எங்க அந்த பொள்ளாச்சி பக்கத்துல ஊஞ்சலம்பட்டி என்ற ஒரு ஊரு, அங்க சின்னாளம் பாளையம் என்ற ஒரு பேரூராட்சியில ஒரு பண்ணை வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தோப்புக்குள்ள இருக்கும் பண்ணை வீடு. அது சுற்றுலாத்தலம் மாதிரி சுற்றுலாத்தலத்துடைய காட்டேஜ் மாதிரி இருக்கும் அந்த வீடு. அந்த பண்ணை வீட்டுக்கு அழைத்து சென்று பல வருடங்களாக பெண்களை மிரட்டி வீடியோ கவரேஜ் நிர்வாணமாக பெண்களை ட்ரெஸ்ஸை களைய வச்சு, அந்த களைவதற்கு மறுத்தால் பெல்ட்டால் அடி, பெல்ட்டால் அடி, கம்புனால் அடி அடிச்சு அதனுடைய ஒவ்வொரு உடைகளையும் கலட்டி அந்த பெண்களோடு பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட போது இவர்களே வீடியோ கவரேஜை எடுத்து எல்லா செல்வந்தர்களுக்கு விற்கிறது, அவருடைய நண்பர்களுக்கு விற்கிறது, காலேஜ் பிரெண்ட்ஸ்களுக்கு விற்கிறது. இதுதான் தொழில். ஆனா இது காவல்துறைக்கு தெரியாம இருக்குமா? ஒரு கிராமத்துல விலை உயர்ந்த கார்கள் வருகிறது, கண்காணிக்க வேண்டாமா? ஒரு வருடமா, 10 வருடம், 7 வருடமா நடக்குது. ஏறத்தாழ 250 பெண்கள் சொல்றாங்க. ஆனா வீடியோ கவரேஜை பார்த்தா ஏராளமான பெண்கள் சீரழிக்கப்பட்டிருக்கிறார்கள். நம் சகோதரிகள், நம்ம தொப்புள் கூடிய உறவுகள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்களே, முதலமைச்சர் பக்கத்துல பொள்ளாச்சி ஜெயராமன் யாரு? நம்ம தமிழ்நாட்டினுடைய துணை சபாநாயகர். அவருடைய 2 பையன்கள் யாருன்னா, ஒன்னு பிரவீன், இன்னொன்னு முகுந்தன். இந்த 2 பேர் இந்த கற்பழிப்புல ஹீரோக்கள் இவங்க தான். யாருக்கு இதுக்கு வழிகாட்டுறது? அந்த திருநாவுக்கரசு தான் வழிகாட்டுதான். இப்ப என்ன நடக்குன்னா, தன்னுடைய சபாநாயகருடைய மகனுடைய பேர் வந்த உடனேயே அரசாங்கம் பின்னு வாங்குது, நடவடிக்கை எடுப்பதற்கு பின் வாங்குது. 4 பேர் தான் குற்றவாளி, அரசியலுக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை மாவட்ட எஸ்பி சொல்றாரு. இப்ப இதை வச்சுதான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி எப்படி இன்னைக்கு நாடு முழுவதும் போராடி கொண்டிருக்கிறதோ, இதே போன்று பல்வேறு அமைப்புகள் இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறது. நீதி கேட்டு போராடினால் கல்லூரி மாணவர்கள் தாக்கப்படுகிறார்கள். நீதி கேட்டு போராடினால் பொய் வழக்கிலே கைது செய்யப்படுகிறார்கள். இவ்வளவு சம்பவம் நடந்துகிட்டு இருக்குது பொள்ளாச்சியில. முதலமைச்சர் வந்து துணை சபாநாயகர் பக்கத்துல அருகில உட்கார்ந்துட்டு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளிக்கிறார். அதுவும் சிரித்துக் கொண்டே சொல்லுகிறார். பத்திரிகையாளர் கேட்கிறாரு, ஐயா உங்களுடைய அம்மா பேரவையினுடைய செயலாளர் தானே அந்த பெண்களை வீடியோ எடுத்திருக்கிறாரு, அவர் தானே முக்கிய குற்றவாளியா இருக்கிறாரு அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. அவர் சொல்றார், நானும் எடப்பாடி வந்து துணை ஒருங்கிணைப்பாளர், ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளர், நாங்கள் இருவரும் இணைந்து பார் நாகராஜை நாங்கள் நீக்கிவிட்டோம்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. ஆதாரம் இருந்தால் சொல்லுங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட முதலமைச்சர் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் எப்படி நீதி கிடைக்கும்? பிரவீனும் முகுந்தனும் அவருடைய பையன்கள், செல்ல பிள்ளைகள், அவங்க தான் இதுல முக்கிய குற்றவாளிகளாக வருகிறார்கள். ஆனால் காவல்துறை வழக்கு பதிவு செய்வதற்கு தயங்கி கொண்டிருக்கிறது. இப்ப ஏராளமான பெண்கள், நீங்க வீடியோ கவரேஜ் பாத்தீங்கன்னா அதை தோல் இருத்தி காட்டினார் நக்கீரன் கோபால் அவர்கள். இணையதளங்களிலே வாட்ஸ்அப்பிலே அவர் மிகப்பெரிய அளவில் உடைத்து தள்ளினார். அட நாய்களா, பணக்கார நாய்களா, செல்வந்தர்களா, அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகளா அப்படியே பேசுறாரு. பேசி அவர் தான் சம்பவத்தை வெளியே கொண்டு வர்றாரு. நான் கேட்கிறேன், சிபிசிஐடி விசாரணை வேணும்னு கேட்டோம்.
அது யாருன்னு கேட்டா பார்த்தா தமிழ்நாட்டு அரசுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. சரி, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறோம், அது யாருன்னு பார்த்தா மத்திய அரசு கண்ட்ரோல்ல. அப்ப இந்த ரெண்டு பேரும் தான் கூட்டணிங்க. சிபிஐயும் சிபிசிஐ தாங்க கூட்டணி. அவர்கள்ட்ட என்ன நீதி கிடைக்கும்? அதனால நாங்க என்ன கேட்கிறோம்னா, உயர் நீதிமன்ற தலைமையில, நீதிபதி தலைமையில நேரடி விசாரணை நடத்தப்படணும். இந்த பொள்ளாச்சி சம்பவத்துல எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், எவ்வளவு பெண்களுடைய வாழ்க்கை சீரழிக்கப்பட்டது, அவர்களுக்கெல்லாம் நீதி கிடைக்க வேண்டும். யாரெல்லாம் அதில் சம்பந்தப்பட்டவர்களோ அவர்கள் பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, பெரிய தலைவருடைய பையனாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அதைத்தான் நான் கேட்கிறோம். நாட்டில் கற்பழிப்பு நடந்தா போலீஸ்காரனே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறான். போலீஸ்காரனை புளிய முடிய சொல்லல, பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய காவல்துறை சொல்றேன், நடவடிக்கை எடுக்கிற கிடையாது. அவங்க எல்லாருமே ரகசிய ரூம்ல போய் காவல்துறை ஒவ்வொரு வீடியோவா பார்த்து ரசிக்கான். கேட்டா விசாரணைங்க, ஏ எங்களுக்கு காட்டுடாங்க, பின்னாடி நிக்கிறவன் என்னடா இதை போய் பார்த்துட்டு இருக்கீங்க, ரூம் அடைச்சு போட்டு ஒவ்வொரு வீடியோவா போட்டு பார்த்துட்டு இருக்கான். அதுல அந்த வீடியோ கண்காணிக்கக்கூடிய ஒருத்தன் தானே உட்கார்ந்துருக்கணும் ஆபீஸ்ல. எல்லா அதிகாரியும் போய் அந்த ரூம்ல வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அது யாரு? நம்ம சகோதரி இல்லையா? உன் மனைவியை காமிச்சா, உன் மகளை காமித்தால், நம்ம வீட்டு பெண்மணியை காமித்தால் நமக்கு கோவம் வராதா? அடுத்த பெண்ணு பார்க்கலாமா? அப்ப நாகரிகம் செத்து போச்சுங்க, நீதி செத்து போச்சு. காவல் காக்கக்கூடிய காவல்துறையே கயமத்தனத்தில் ஈடுபட்டால், குற்றவாளிக்கு துணை போனால் இந்த நாட்டில் என்ன நீதி கிடைக்கும்? அந்த நீதி கேட்டுதான் முகிலனை காணோம். ஏன் நம்ம நாட்டில் புலனாய்வுத்துறை இல்லையா? செத்து போச்சா? கண்டுபிடிக்க முடியலையா? போலீஸ் சொல்லிருங்க, கண்டுபிடிக்க முடியல சொல்லிருங்க. நம்ம நாட்டில் சட்டம் இருக்குதா? ஒழுங்கு இருக்குதா? காவல்துறை இருக்குதா? உளவுத்துறை இருக்குதா? முகிலனை காணோம். அவர் என்ன ஸ்டெர்லைட்டுக்கு எதிர் போராடினாரு, கூடங்குளத்துக்கு எதிராக போராடினாரு, அதற்கு ஆளே காணாமல் ஆக்குவதா? நீதிமன்றம் கேட்டும் கூட காவல்துறையால் ஒப்படைக்க முடியல. அதான் நம்ம நாட்டினுடைய காவல்துறைய லட்சணமா இருக்குது, நம்ம நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய லட்சணமா இருக்குது. இப்ப இதை கண்டித்து தான் ஆர்ப்பாட்டம். எங்களுக்கு நீதி வேணும், முகிலன் உடனடியாக எங்களுக்கு கொண்டு வந்து தரப்பட வேண்டும். எந்த அசம்பாவிதங்களும் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் அவர் எங்களை ஒப்படைக்கப்பட வேண்டும். அதே போன்று வரிகளை குறைக்க வேண்டும். எல்லா நகராட்சியிலும் தமிழ்நாடு முழுக்கும் 100% வரியை உயர்த்திருக்கக்கூடிய இந்த தமிழக அரசு உடனடியாக அதை வாபஸ் பெற வேண்டும். அதே போன்று பாதிக்கப்பட்ட அந்த குற்றவாளிகளுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.